சொல்ல தாமரையா? இது என்ன செய்யும்? சாப்பிட்றதா? குடும்பத்தோட வீடு.
அண்ணா இந்த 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 பாருங்க, இதோ, இதோ.
இன்னொரு கல் இருக்கு. என்ன கல் இந்த பேருக்கு?
ஐயோ பயமா கிடக்கு, ஆடுது போட்டு ஆடுது.
அதனால வந்து ஒரு மாதாவோட சிறுவம் வந்து இருக்குது.
எடுத்துட்டு மாத்திரனே
என்ன வலிக்கிட்டாஜா?
வலிக்கிட்டாச்சு. நீ இன்னைக்கு எப்படி உங்களால போவோம், தீவு பக்கம் போவோம்.
எங்க வலிக்கிட போறீங்க? ஓ,
நீங்க கேட்டீங்க வாங்க ஓடு போவோம்னு. கனலால் சேனல் ஓய்வுல இருக்கு போலடாக்கு.
ஒரு நாலஞ்சு மாசமா போடல. இப்ப திருப்ப ஒரு தீவு பயணம் ஒன்று மேற்கொள்ள கொண்டு வந்திருக்கிறோம்.
என்ன தீவுன்னு சொல்லுவோமா இல்ல சர்ப்ரைஸா வச்சிருப்போம் அப்படி இந்த
இப்ப நாங்கள் தீவை சொன்னா ஏற்கனவே இது பார்த்த தீவுன்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணி இது போயிடுவாங்க. அப்போ ஒரு இடையில ஒரு பத்து நிமிஷம் கழிக்க சொன்னா ஆடியன்ஸ் வந்து எங்களை வந்து கொஞ்சம் அது பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னன்னா நீங்க மூன்று நாலு தரம், நான் ஒரு மூன்று தரம் வந்திருக்கிறேன்.
நான் ஒருக்கா தான் அந்த தீவுக்கு போயிருக்கிறேன்.
ஆனா நல்ல ஒரு தீவு. அதான் என்ன உயரமாக கிடக்கு. இப்படி ரெண்டு நாள் கதைக்கணும். அப்புறம் இப்படி நின்று கதைப்போம்.
உயரமான மனிதன்.
உண்மையா ஒரு நல்ல ஒரு இடம் பேர வந்தா அது ஒரு இப்ப இது இந்த இடம் கண்ணகி அம்மன்.
இது கண்ணகி அம்மன் இறங்குதுறை ஊர்காவத்துறை. இப்போ நாங்கள் என்னன்னு சொன்னால், இப்போ போகிற தீவுக்கு, இப்போ போக போகிற தீவுக்கு வந்து நான் வேற ஒரு இடத்துல இருந்து காரைநகர்ல இருந்து தான் முதல் போனான். இப்போ வந்து அனல தீவுக்கு இறங்கி தான் போக போகிறேன். நீங்கள் கொஞ்சம் ஊகிச்சிருப்பீங்க என்ன தீவா இருக்குமென்னு சொல்லி. சரி, என்ன தீவா இருந்தாலும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நாங்கள் இந்த தீவின் பயணத்தை மேற்கொள்வோம்.
நைன்டிஸ் கிட்ஸுன்ற ஆசை. குடிப்போமா?
பழைய ஞாபகம் வருது. கனகாலம் ஐஸ்கிரீம் குடிச்சு குடிப்போம்.
வாங்க குடிப்போம். அந்த ஆள் இல்லையே என்ன
ஐஸ்கிரீம் எடுக்கலாமா?
எனக்கு சொக் சொக் இருக்கு. அப்பாடா நிம்மதி இப்பதான்.
அனலைதீவு இறங்குதுறைக்கு வந்து விட்டோம். அனலைதீவு இறங்குதுறைக்கு இப்போ தான் வந்து இறங்கினாங்க. ஒரு மணித்தியாலம் எடுத்துச்சு ஊர்காவற்றுறையிலேருந்து அனலைதீவு வர்றதுக்கு. சரி, அனலைதீவு பயணத்தை தொடர்றோம். நாங்கள் போக போகிற தீவு வந்து அனலதீவுக்கு பக்கத்தில் இருக்கிற பருத்தி தீவு. இந்த தீவுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். ரெண்டு பேரும் தான் வந்து நாங்கள் பைக்குக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து முந்நூற்றி இருபது ரூபா வந்து எடுத்தாங்க. அனலதீவுக்கு வந்த உடனே இந்த குளம் நாங்கள் முதல் வந்து எடுத்தாங்களா, அப்ப தண்ணி இல்லை, இப்ப தண்ணி இருக்கு. பாருங்க எவ்வளவு அழகா இந்த அனலைதீவு காட்சி அளிக்கிறது. இந்த பருத்தி தீவுக்கு தான் போக போறோம். இந்த பருத்தி தீவு போறதுக்காக நாங்கள் இப்ப அந்த பருத்தி தீவு கூட்டிக் கொண்டு போற அந்த அண்ணா கிட்ட தான் நாங்கள் இப்ப போக போறோம். இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். இப்போ அந்த அண்ணாக்கு வந்து ஒரு அழைப்பை மேற்கொள்கிறார். எத்தனை மணிக்கு அண்ணா வர போறீர்கள் என்று. இவர்களெல்லாம் எங்களை பருத்தி தீவுக்கு கூட்டிக் கொண்டு போக போறார்கள். எந்த போட்ல போக போறோம்? இதுலையா? இதுல அதுல இந்த வள்ளத்துல தான் நாங்கள் போக போறோம். பருத்தி தீவு போறதுக்காக இங்க இருந்தே இளநியை பிடிங்கன்னு போறோம். என்ன
நல்ல
அப்படிதான்
என்ன
ம்
சத்தியத்தை
ஏனெண்டா அங்க இளநீ இல்லா விட்டாலும் அங்க நல்ல தண்ணியும் எடுக்க இயலாது.
ஈஸி வந்தாலும் ஏன்
அதன் முன்னாயத்தமாக இங்க இருந்த இளநியை கொண்டு போறது சிறப்பாக இருக்கும்.
அட கயிறு போட்டு போனோம் அப்ப
செல்வியில விட்டு எடுத்தா நம்பிக்கை எடுக்கலாம்.
அகரம் வந்து இப்ப இளநியை வந்து குடிக்கிறார். சரி, நாங்கள் இப்ப பருத்தி தீவுக்கு வெளிக்கிட்டோம். எங்களை கூட்டிக் கொண்டு போறவர்கள் இவர்கள் தான். ஆ தம்பி, உங்களோட பேரை சொல்லுங்க.
இவேட்டியா
ம்
ஆ
ராம் ராம்
ராமா, உங்களோட பேர் என்ன?
ரெண்டு ஜாது
யது. யது தான் இப்ப எங்கெல்லாம் கூட்டிட்டு போறாரு.
பேக் அடுத்த இதுக்கு வைக்கிறது நல்லமா?
ஆனா கொஞ்சம் ஒன்றரைக்கு தான் சாப்பாடு. ஒரு ஆள் இதில் வாங்க, ஒரு ஆள் இதில் வாங்க.
தரிசனம் அங்கே இருக்கும்.
சரி, பழைய என்ன போட்டுட்டா நடுவே இருக்க போறீங்க.
ஓகே.
பக்கத்துல இருக்கிறீங்க. அப்புறம் யோசிப்பா
விரைக்குள்ள தொப்பியை கொண்டு வர மறந்து போயிட்டேன். சரியான வெயில் அடிக்குது.
யோசிப்பா
அப்போ தொப்பி பார்க்கல, அப்போ ஹெல்மெட்டை வந்து போட்டிருக்கிறேன். இப்போ இந்த வள்ளத்தில் நாங்கள் நடுவில் தான் இருக்கணும். என்ன கொஞ்சம் ஒரு பக்கம் இருந்தாலும் சரிக்கும் அப்படியே.
சரிக்க முடிஞ்சா ஃபேமிலி.
ஆ ஆ
இது
இந்த போன முறை மெம்பர் அடிச்சவங்க அதான் என்ன? போன முறை ஞாபகம் இருக்கு.
இவன் வேற இல்லை, இவன் அண்ணா வருஷங்க
இதில் கடற்கரையில் வந்து ஒரு கல் இருக்குது. என்ன கல் இந்த பேருக்கு?
சரிங்க.
கீரிக்கல். கீரிக்கல்லுன்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த கீரிக்கல்லுன்னு சொல்லி சொல்லினா?
இந்த கல் வளரவே மாட்டுது.
ம்
அந்த காட்டுல இருந்து அப்படியே அந்த மரம்
ஆ அந்த மரம் அந்த கல்லே கனகாலமாக இருக்குது.
வளர அந்த மரம் வளராது.
ஆ ஆ ஆ
ரெண்டு ரெண்டு கிடக்கும். ஓ ஒன்று ரெண்டு தலைவா பிடிக்கலாமே. உள்ள கொண்ட
என்ன ஒரு அமைதியா, சரியான அமைதியா இருக்கு.
கடல் வந்து ஆழமன்னு சொல்லினா அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு அடி ஆழம் தான். இப்போ நடந்தே போகலாம்.
அவங்க இருக்குது.
என்ன நடந்தே போகலாம். சில இடங்கள்ல கொஞ்சம் ஆழமாக இருக்கும், இல்லை சேராக இருக்கும், நடக்கிறது கஷ்டமா இருக்கும். அதால தான் இந்த வள்ளத்தை பிடிச்சு கொண்டு போகிறோம்.
இதோ இது அங்கே இதில் விலை என்ன விலைண்ணா?
இது என்ன சாதாளின்னு சொல்றாதா? இதுக்கு என்ன பேரு? சாதாளி. இது
இது இங்க இப்ப மூன்று எழுபது
இது காலை
தாழையா? ஆ, இதான் தாழையா,
மூன்று அளவு கொடுக்கலாமா? கனடாவில்
தாழை செடி.
அங்கேயும்
இங்கால வேற வேற ஆழம் கூடி கொண்டு போகுது. முழங்கால் அளவு தண்ணி வருமா?
ம்
முழங்கால் அளவு தண்ணி இல்லை, அதை விட கூடவா?
கூட கூட கொஞ்சம் போ போ வாங்க.
அதை விட கூட என்ன நல்ல ஒரு இன்றைக்கு வந்து இந்த கடல் காற்று மடிக்கல, அப்போ அலையும் இல்லை, அப்படி நல்ல தெளிவாக இருக்குது கடல். என்ன என்ன சொல்றீங்க? என்ன மீன் அது?
கொள்ளு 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 இங்க இங்க இந்த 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 பாருங்க.
கெளுரா? என்ன மீன்?
நான் இந்த இங்க இங்க
இங்கே இங்கே இந்த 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 இருக்கு, இந்த இருக்கு.
ஓ ஓ கீழால போகுது என்ன
ஓ ஓட்டி குத்தினா போல கலர் நிக்கிறா. இந்த இந்த இந்த
இந்த கெளுரு மீனா அந்த?
இந்த அண்ணா இந்த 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 பாருங்க, இந்த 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 இந்த.
ஓ ஓ ஓ
பெருசுன்னு
ஓமாப்பா மண்டாடா இருக்குல்ல.
இலங்கை தீவின் அழகை பாருங்கள் எப்படி இருக்கிறது என்று.
கிட்ட வர உனக்கு மேய்க்கலாம் கொடுக்க. இப்படி போகுது.
இது என்னன்னு சொல்ல, தாமரையா?
அங்க இருக்குண்ணே.
இது என்ன செய்யும்? சாப்பிட்றதா?
சாப்பிட்றோம்.
ஆஹா,
போடுங்க போடுங்க.
இதான் கடல் தாமரை.
நான் கொடுங்க நான்
இது பாருங்க, உள்ள போந்துருமா சில வேலை இதாங்கலாமே.
கடல் தாமரை.
நான் உடனே தாடி பண்ணாம
தாமரை கண்டா பாரு,
கையா விடுங்கய்யா.
கடல் தாமரை டக்குனு போவோம் சில வேலை உள்ள.
அது நீ குடிங்க, உள்ள போனா போய்
ஐயா உள்ள வராம
வேற கிடாக்கும் பாரு.
நடுவு இல்லாட்டி பின்னால் விட்டுங்க. அப்படிதான்
அந்த உள்ள மட்டும் அமத்துற.
கொஞ்சம் இல்லாட்டி மடுக்கலாம்.
என்ன
என்ன மிச்சம் போயிட்டு தான்டா.
கழுவு கழுவு கழுவிட்டு
இது என்ன
இல்ல இல்ல
போ.
கடல் தாமரை இதுதானோ?
இந்தல தான்.
இந்த
இது உள்ள ஓடுமோ?
ஆமா அந்த டேய் இவன் ஏதாவது கிட்ட புரியல நினைக்காத.
வேற எல்லாம் பிடுங்க கூடாதோ?
ஓகே ஆ வேறோட முடியும்.
கழுவு
சரி
சாப்பிடுறோம்.
என்ன செய்யும் அது? விட்டா உள்ளுக்கு போயிருமா? உள்ளுக்கு இறங்கிருமா?
ம் விட்டா அப்படியே உள்ள நிலத்தோட போகும்.
ஆ ஆ
நேரத்தோட போய் உப்ப நீட்டாக இருப்பாங்க கொஞ்சம் தானே. சரியோ
நீ எடுத்துட்டு
வா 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 வா, நான் காட்டி கொண்டே போகிறேன், புறா வாங்க. இந்த புள்ளி தான் ரெண்டு பார்த்தேன்.
என்ன தம்பி இந்த இந்த ஆழத்துக்கு இறங்க போறீங்களா?
குத்துவியா?
சரி, இப்படி கேட்கல.
மக்காவது
இது இந்த கடல் தாமரை சைவமா மச்சமா?
இறங்க இறங்க இறங்க. புடுங்குவியா?
சைவம் தானே,
துளியோட
சைவம்.
தாவரம் தானே, என்ன
இல்ல, இது இது சாப்பிட்றேன் மச்சான் தான்.
தாவரமா கடல்
சாப்பிட்டதே இல்லையா நீங்க?
மச்சமா?
புரட்சி மாதிரியா
சாப்பிட்டதே இல்லையா?
கிட்ட விடு பாபு, கிட்ட விட.
கண்டுட்டீங்களா?
ஆனா ஒரு மூன்று தாமரை பொறிச்சு கொடுக்கலாம்.
இது பிடிக்கலாமே வீடியோல கடல் தாமரை.
யாரு
உங்களோட தண்ணி போகாத.
இல்ல இல்ல, நான் கேட்குறேன் இது வீடியோ எடுக்க கூடாது வந்து கேட்குறேன்.
சரி, இவனு கெத்தா மரக்கில் இழுத்து விட்றாத, இழுத்தாங்க
மரக்களை பிடிச்சி வச்சிரு போப்பவன் வள்ளத்தை கொஞ்சம் முன்னுக்குழு.
வெள்ளத்தை கொஞ்சம் முன்னுக்கு கொடு. ஆ தாக்காதடா, இறங்கடா,
யூடியூப் ஒன்றுன்னு சொன்னா அதை சின்ன பிள்ளைய வச்சு ஆபத்தான வேலை என்ன இது?
தாக்காத.
அவனை
Disclaimer போடணும். All in members in this video are over eighteen and adult content.
அவன அவன் வயசு அந்த அப்படி அப்படி. Right right right.
பாருங்க
ஆனா சின்ன தாமரை அதுக்கு.
அது ஒதுக்க அதை பெருசா கடலுக்கு பெருசா
அது அதையும் பிடுங்க பின்ன.
பாருங்க,
காணுமண்ணா.
ஆ
இப்படி விடுறா.
இன்னொரு தாமரை எடுத்துட்டு
ஆ காட்டு காட்டு.
இஞ்சி வா, சரி வா. இப்படி இதாகும்.
இந்த முன்னுக்கு கிடக்கா, முன்னுக்கு கிடக்கா.
ஓவர் எக்ஸ்போஸ்
இப்போ இந்த இடத்துல இப்போ ஒரு ஆளை தாக்குற அளவுக்கு ஆழம் வந்துட்டுது. இப்போ இவங்க சொல்கிறாங்க இந்த பருத்தி தீவுக்கு நடந்தே போகலாமா, கொஞ்சம் அந்த தூரமாக அந்த கரையால் அப்படியே வந்தோம்னு சொன்னால்
பக்கத்துல பக்கத்துல
கண்ணாடி
இந்த பருத்தி தீவுக்கு நடந்தே போகலாமா, பெருசாக ஆழம் இருக்காது. ஆனால் மாரி காலத்தில் ஆழமாக இருக்குமே என்ன?
ம் போலாம். இங்கே இந்த அட்டைப்பனையில் வேலை செய்ய ஒரு ஆள் கல்லுக்கு வேண்டாம் நடந்து வருவான்.
ஓ ஆ ஆ ஆ சரி.
இங்கே
பருத்தி தீவு கிட்ட வந்துட்டோம். இங்கே இருந்து அனலதீவுல இருந்து பருத்தி தீவு எவ்வளோ தூரம்?
ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்,
ஒன்றரை எத்தனை
எத்தனை?
ரெண்டு கிலோமீட்டர்,
ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளாம இருக்கும்.
ரெண்டு கிலோமீட்டர்.
ரெண்டு கிலோமீட்டர் புள்ளாங்க.
வருமா அப்படி
அப்படி வரும்.
ஒன்றரை கிலோமீட்டர்.
ஒன்றரை கிலோமீட்டர்.
பார்க்க கிட்டமா இருக்கணும் தூரம் தான்.
பத்து அஞ்சு நிமிஷத்துக்கு நான் போட்டு
எதில்?
ஆ நாற்பது
சரி,
போடல
போட்டில் அஞ்சு நிமிஷத்தில் போகலாம்.
அஞ்சு நிமிஷத்துக்கு அங்கேயே போகலாம் கண்ணு.
கூடிச்சது ஏன்னா
அஞ்சு நிமிஷம் கூடிச்சு.
இதென்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் அப்படித்தானே.
ஸ்பீட் போட்டு
ஒன்றரை கிலோமீட்டர் அப்படி வரும் என்ன? சரி சரி.
என்ன சொல்லுங்க, அதில் அந்த குட்டிகளுக்கு நாங்கள் தாங்கிட்டு வரலாம் சொன்னாங்க.
ஆ ஆ சரி, நாங்கள் வந்துட்டோம், தீவு கிட்ட வந்துட்டோம்.
எடுப்போமே.
இப்போ ஒரு ஒரு அடி ஆழம் தான் இருக்கும். பாருங்க, இந்த தாழை மரங்கள்லாம் நிறைய தெரியுது. இந்த பருத்தித்துறை என்ற அந்த முனை வந்து அப்படி நல்ல நீள முனை போல நல்ல நீளமாக இருக்குது. நிறைய தூரத்துக்கு போகுது அந்த முனை. நினைக்கிறேன் முறம் முனை மட்டும் ஒரு ஒரு கிலோமீட்டர் வரும் போல இருக்கு. என்ன செய்வோம், இந்த நாயை கொண்டே திருப்ப கொண்டே விடுவோம் அனலதீவுல. சாப்பாடு இல்லை, கடல் சாப்பாடு எடுத்து சாப்பிடுவோம். அப்படியா?
நான் சொல்லுங்க.
தராங்கடி கொண்டே வாழ
எங்களை பார்த்து வரவேற்குது பருத்தி தீவுக்கு.
அவங்கள நாய் போல இருக்குண்ணா. அவன் அப்படி அவங்கள நாய் போல இருக்கு. ஏன்டா வாலாட்டு அவனுக்கு.
போடவா நங்குறத.
ஓ
பரதீவுக்கு வந்துட்டோம். பரதீவுக்கு முன்னால் வந்து ஒரு மாதாவோட சிறுவம் வந்து இருக்குது. அதுக்குள்ள மாதா கோயில் வந்து இருக்குது. கொஞ்சம் பெரிய அளவில் கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த தீவில் வந்து நிறைய தென்னம்பிள்ளைகள் எல்லாமே இருக்குது. முதல்ல நாங்கள் இந்த மாதா கோயிலுக்கு உள்ளே போய் பார்ப்போம்.
சுத்தி பார்த்தா நிறைய தென்னை மரங்கள் தான் கிடக்கு. அதே மாதிரி இந்த கடல் பக்கத்துல இருக்கு. இதுக்கு பின்னால போனா இங்க இங்கே வந்து தென்னை தோட்டம் இருக்கு. இங்க வந்து முந்தி வந்து ஒரு ஆள் இருந்தவையா. வந்து அது வந்து நிறைய ஆட்கள் வளர்ந்தாங்க. முடிச்சு விட்டோம் சட்பட்டு.
இந்த தீவில் முந்தைய ஒரு குடும்பம் வந்து குடும்பம் ஒன்று இருந்தது. முதல் நாங்கள் வந்து பார்க்க ஒரு பாதையில் இருந்து இப்போ இந்த க்ளீன் பண்ணி அந்த குப்பையெல்லாம் இதில் போட்டிருக்கோம். மற்றது இந்த தீவில் நிறைய ஆடுகள் எல்லாம் இருந்ததாம். இதுதான் அந்த குடியிருந்த குடும்பத்தோட வீடு.
எப்படி இருக்கு? இங்க வந்து சமைச்சு தான் சாப்பிடணும் போல இருக்கு. நாலாம் தரம் காட்டுறோம், மூணாம் தரம் காட்டுறோம். இலங்கையில் நான் பிரிஞ்சு அதான் நாங்கள் அங்கே நிறைய கொண்டு வந்தோம் வேலை.
ஒரு அறை, ரெண்டு அறையுள்ள முன்னுக்கு ஒரு சின்ன ஒரு பந்தி,
அது மாதிரி கிணறு ஒன்று
ஒரு ஃபோட்டோ இருக்கு, ஃப்ரேம் இருக்குது, ஆனால் ஃபோட்டோ இல்லை.
எல்லாமே
மற்ற இந்த வீட்டோட சேர்ந்த ஒரு கிணறு ஒன்று இருந்தது. இப்போ நான் சரியான பத்தை வளர்ந்துருக்குது. இதுக்கு ஆக்கள் நடமாட்டம் இல்லாத இடத்துல போகிறதும் வந்து கொஞ்சம் பயன்தான், பார்த்து தான் போகணும். இதுதான் அந்த கிணறு.
தண்ணி நிற்கு நல்லா தண்ணி இருக்கு.
இந்த ஊரில் வாழ்ந்தவர்கள் இருந்தால் இதை பார்த்து.
எல்லையும் போட்டுக்கிறாங்க இந்தியாவில்.
கிணத்துல வந்து ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி ஆழத்துல தான் தண்ணி இருக்கு.
கோயிலுக்கு இல்லையோ இருந்தது.
ஓகே, டக்குன்னு
சரி, நாங்கள் இப்போ கொண்டு வந்த இளநியை வந்து குடிக்க போகிறோம்.
இளநீ தண்ணி
இளநீ தேத்தனி எங்கே இருக்கு? இளநீ தானே நல்லது தானே, தேத்தனியை விட நல்லது.
அதெல்லாம் எடுத்துட்டு அங்கேயே போவோம்.
ம்,
செட்டில் போவோம். ஒரு ரெண்டு ஸ்டெப் நடந்து போய் அந்த ஆட்டு புழுக்கையை பார்த்துட்டு
எங்கே இருக்கு அது?
சும்மா அந்த ஆட்டை தொட்டில இருக்கு கொட்டு.
ஆ சரி, இளநியை எடுத்து குடியுங்க. துரை இளநியெல்லாம் குடிக்குது.
ஐயா இளநீ இல்லை,
நினைக்காங்க.
குடிங்க குடிங்க.
அம்மாட்ட அம்மாட்ட கொண்டாங்க
ஒழுகிட்டு போறது
வேகமாக வச்சுட்டீங்களே.
இளநீ இல்லையா?
இல்லையா?
ஆ எனக்கு வீடியோ இருக்கா மேம்? இளநீ இல்லையா?
அதான்
மலக்கல் சாப்பிடலாம்.
ம்
இந்த சரி குடிங்க, பரவாயில்ல.
இளநீ அப்படியே
இது எங்க இளநியா இல்லை சும்மா குடிக்கிறீங்க?
ம் இளநீயும் வேற இல்லை, ஒன்றும் வேற எல்லாம் வெடிச்சு ஒழுகுது. இங்கே வெடிச்சிருக்கு. இதை நீங்கள் குடிங்க,
சரி, அடுத்தது குடிங்க குடிங்க.
இங்கே நீங்கள் வாங்க, பரவாயில்ல.
நான் குடிக்கிறேனே.
உங்களுக்கு இளநியை கொண்டு இல்லையா? அட நீங்கள் குடிங்க அப்போ.
சரி, ஐயா குளிச்சேன்.
இளநீ குடிக்கும் எதாட்டு மூக்கெல்லாம் தனியாயிடு. ம் நல்லா இருக்குங்க.
நன்றி. இளநீ இளநீ குடிப்போம்.
இந்த கணக்கு தின்ன ஒரு இதாக இருக்குது.
ம் ரெடி.
இப்போ நாங்கள் இளநியில் இருக்கிற அந்த வலுவலை வந்து சாப்பிட போகிறோம்.
ஹலோ, ஓ ஓ
இந்த வெட்டி தந்தவன் அந்த இளநியில் இருக்கிற அந்த கரண்டி மாதிரி இருக்குது. இது கொஞ்சம்
நாங்கள் பத்தியில போயிட்டா நிற்கிறேன். அப்பா மச்சான்
நல்லா இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குண்ணா. இந்த நேரம் இந்த வக்கையில இந்த தீவே சுத்தி காட்ட வலிக்கிட்டு இருந்தோம்.
அடி.
என்ன
இப்போ என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இந்த பருத்தி தீவில் முந்தி நிறைய ஆடுகள் வந்து இருந்ததாகவும், இப்போ நாங்கள் முதல் தரம் வரைக்கும் ஆடு இருக்குன்னு சொல்லி தான் நாங்கள் வந்து நாங்கள் அப்போ நாங்கள் ஆட்டை காணையில்.
நீங்க முதல் தரம் வரைக்கும் பார்க்கல,
பிறகு சொன்னாங்களே அந்த ஆடுகள் எல்லாம் பிறகு காலப்போக்கில் வேட்டையாடப்பட்டதில் அது
ஆனாலும் புழுக்கையை கண்ட நாங்க. ம்
ஆட்கள் பராமரிக்காமல் அழிந்திருக்கலாம்னு சொல்லி. இப்போ எனக்கு இந்த ஆட்டுக்கு தண்ணி வைக்கிற அந்த தொட்டியை தான் இப்போ எனக்கு காட்ட போகிறாரு. இவர் போன முறை வந்து அந்த தொட்டியை வந்து பார்த்து வரோம். அப்படியே ஒரு கொஞ்சம் தூரம் அங்கால சுற்றி இப்போ நாங்கள் வந்து அந்த ஆட்டு தொட்டியை வந்து தான் தேடி கொண்டிருக்கிறோம்.
பாத்தி போட்டு அப்படிதான் இழுத்து கொண்டு போகிறோம்.
உண்மையிலேயே அந்த ஆட்டு தொட்டி இருக்கிறதா இல்லாத சும்மா ரீல் விடுறீங்களா?
உண்மையே இருக்கு. மூ மூன்று நாலு தொட்டி இருக்கு. நீங்க சுத்தி போயிட்டு ஒரு தொட்டியை பார்த்துட்டு போட்டு பலிக்கிடுவோம்.
மூன்று நாலு தொட்டி இருக்கா?
ம் அந்த நாய் வேறு நாய் அது கருப்பு இல்லை.
நிறைய நான் இன்னைக்கு இது இருக்கு. நான் பையங்க
ம் ஆ இங்கே இருக்கு போல இருக்கு.
பருத்தி தீவு கடற்கரையை பாருங்க, எவ்வளவு அரிக்கப்பட்டிருக்கு. இதுக்குள்ள சீட்டெல்லாம் இருக்கு, ஆட்கள் இருக்காங்களா? எல்லாம் அந்த வீட்டு சீட்டை தான் கலட்டி கொண்டு வந்து இங்கே வச்சிருக்காங்களா? இதுக்கு என்ன பார்க்குறீங்க?
இது எதுக்கு ஒரு தொட்டி இருக்காப்பா? இது வேற தொட்டி, நான் பார்த்தது இது கிட்டவா இருக்கு.
புதுசா இருக்கா?
ம் இல்லை இந்தியாவில் பாருங்க.
எங்க எங்க? ஆ இதுல இருக்கு. ஆ தொட்டியும் கிளப்பிக்கொண்டு இந்த மரம் வளர்ந்துட்டு. சரி, வேற எங்க இருக்கு தொட்டி? பாப்போமா அடுத்தது.
இப்படி போவோம், ஒரு ஒரு தொட்டி பார்த்துட்டு போவோம். உயரத்துல நாலடி இடுப்பு மட்டத்துக்கு ம் எப்படி இருக்கு என்ன கல் பூமி தான்.
ஒரு அஞ்சு அடி வரும் கிட்டத்தட்ட இந்த பாறை. இங்காலையும் போய் பார்ப்போம்.
அங்கே பாருங்க எழுவதி தெரியுது.
இங்க இருந்து பார்க்க அந்த எழுவதீவு கிட்ட மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த தீவு வந்து அனல தீவுக்கு தான் கிட்ட. அதே நேரம் இந்த தீவு வந்து அனல தீவுக்கு தான் சொந்தமானதா இருக்குது.
அது இருக்கும் அந்த தொட்டி நிறைய இருக்கு
நான் நினைக்கிறேன் இது அந்த ரெண்டாயிரத்தி நாலு அடிச்ச சுனாமியால பாதிக்கப்பட்டிருக்கு.
இருக்கு எல்லாம் இருக்கு இருக்கணுமே.
பேரீச்ச மரம் எல்லாம் இருக்கு. இது ஈச்ச மரம், ஈ ஈச்ச மரம், ஈச்ச மரம் மாறி சொல்லிட்டேன், பேரீச்ச இல்லை.
இது பேருச்சியா ஈச்ச மரங்கள், வேப்ப மரங்கள், எவ்வளோ மரங்களை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கு. இதில் இன்னொரு தொட்டி, மூணு நாலு தொட்டி நாங்கள் கண்டு நாங்கள் போன முறை வரைக்கும் அதை தான் தேடி போகிறோம். இவங்க எப்படி இருக்கு இந்த அழகா இருக்கு. வெயில் நேரம் பெற கூட இங்கே வந்து தங்கி இருக்கலாம் தெரியும். தங்கி இருந்தால் சூப்பராக இருக்கு.
அந்த இடத்துக்கு கை காட்டுற இடத்துக்கு அங்கால பெரிய சமுத்திரம். இந்த இடம் பெருசாக ஆழம் இல்லை. மற்ற தொட்டியை தேடி தேடி பார்க்குறோம். இதே சாட்டாக இந்த பருத்தி தீவையும் சுற்றி பார்த்துருவோம் போல.
ஐயோ சுத்தி அங்கே வேற அங்கே போய்
அங்கே போயிட்டு பிறகு இங்கே திரும்பி வரணும். எல்லாம் சுற்றி கொண்டே வரலாம். நாங்கள் முதல் முறை வரைக்கும் அந்த இடைக்கிளால போய் அங்கால போனாங்க.
என்ன பருத்தி தீவை சுத்த போறீங்க போல விட்டா. வாங்க போவோம் இனி.
ஒருக்கா தானே வந்திருக்கிறேன், ரெண்டு தரம் வந்திருக்கேன். இந்த முறையாக சுற்றி பார்த்துட்டு போகலான்னு யோசிக்கிறேன். நீங்கள்
ஓ நான் நான் சுத்தி பார்க்காம திரும்புறேன், நீங்க பாருங்க வடிவா. அதுல இருக்கிறேன்னு வாங்க.
நீங்கள் ஒரு சோம்பரியாலப்பா, என்னப்பா நீங்கள்
இப்போ வரணுமே அந்த இது.
சுற்றி பார்ப்போம் வாங்க, சுற்றி பார்ப்போமே.
இல்ல இல்ல சுத்த மாட்டீங்க, தூரம் சரியான.
ஏன்
இப்பதான் காவாசி தூரம் வந்துருக்கீங்க. இதுல திருப்பி போகத்தான்
சரி, கடைசி அந்த தொட்டியாவது பார்த்துட்டு போ.
அப்போ இப்போ சுத்தாம இந்த வயதில் சுத்த போறீங்க?
இது எடுப்பேன்.
ஆ இப்போ சுத்தாம இந்த வயதில் சுத்த போறீங்க?
கொஞ்சம் காலம் கிடக்கு, அஞ்சு வருஷத்துக்கு பிறகு.
அது எப்பறம் சுற்றுவீங்க?
ம் இங்கே பாருங்க எவ்வளோ கழிவுகள் வந்து தங்கி இருக்கிற மண்டை. இந்த செருப்பு எங்கே இருந்து வருதோ தெரியாது.
இந்தியாவில இருந்தால் கூட தான் வந்திருக்கு.
ஓ, இந்த போத்துல எல்லாமே இலங்கையில இல்லை இந்த மஞ்சள் கலர் முகத்து
இந்த சூப்பர் டூப்பர் ஃப்ரெஷ் இதெல்லாம் இருக்கா இல்லையா இங்கே?
இல்லை இல்லை seven up
seven up seven up ஆ இது இங்கே தானே.
எவ்வளோ சஞ்சலையில் அடைஞ்சிருக்கு. ஏன்னா ஈச்ச மரம் தான் பெரிய பெரிய இலை. இது நார்மல் ஈச்சியோ இல்லையா?
இந்த இதெல்லாம் இந்த இந்தியாண்ட பிரிட்டானியா ஃபிஃப்டி ஃபிஃப்டி கிளாசிக் எல்லாம் இந்தியாண்ட
ஓ, இது இலங்கைண்ட இல்லை, இங்கே வா விற்கிறதும் இல்லை பிரிட்டானியானே.
இந்த கடற்கரை இதோட வந்து ஒதுங்கி இருக்கு.
ம் இந்தியாவில் தான் வருது. அப்போ
நான் அந்த ஸ்பீட் எல்லாம் எனக்கு இதெல்லாம் இங்கே இல்லையே.
இங்கே தாய்லாந்துல இருந்து வந்திருக்கு.
ம்
இங்கே ஆமைய
ஆமாம், ஏன்னா இறந்துருக்கு. ஆமாம், இந்த ஓடு தான் இருக்கு.
ஆமை இறந்த ஓடு தலையில இருக்கும். இதுதான் பக்கம் என்னோட கை ரெண்டு எலும்பு தெரியுதுண்ணே.
இல்லை இல்லை, இதான் இதான் பக்கம் இறந்துட்டு. ம்
இதெல்லாம் வேற நாடு, தாய்லாந்து மொழியில அடி இருக்கு.
நான் கண்டுபிடிச்சிட்டேன் தொட்டிய, அந்த இருக்கு.
ஆ கணசன் கட்டிக்காரன் கண்டுபிடிக்கிறதா எங்களுடைய ப்ராஜெக்ட் இதோடு நிறைவடைய போகிறது.
நீங்கள் ஏற்கனவே கண்டுபிடிச்ச தொட்டியா பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு பஞ்சு பிடிச்சிட்டுது. நீங்கள் நாலஞ்சு தொட்டி இருக்குன்னு சொன்னீங்களே, அதை காட்டும்.
போம், அங்க மட்டும் போம். சைஸ்
நல்ல பெரிய தேங்காய். ஆனால் உள்ளுக்குள்ளே தேங்காய் பெருசாக இருக்கணும், பொச்சு பெருசாக இருந்தா.
ஐயோ பிள்ளை பொச்சு பெருசு சரியான. ஆ என்ன
பருத்தி தீவை வந்து நாங்கள் சுற்றி பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் பருத்தி தீவுல இருந்து அனலதீவுக்கு வழிக்கிட போகிறோம். ஏன்னு சொன்னால் மதிய நேரம் ஆயிட்டுது. அங்கே போய் மதிய சாப்பாடை வந்து சாப்பிட போகிறோம்.
போட்டுக்கு திரும்ப போற மாதிரி இருக்கு.
அங்கே போய் சந்திப்போம். போட்டோ எடுத்துன்னு வர
நான் கொஞ்சம் வலிக்கிறேன்னு எடுங்க. ரொம்ப புஷ்டாண்டு போக போகுது. வாங்க
இந்த விஜயன் இப்போ பெருநாள் தான் குடிப்பியா?
இல்லைங்களா?
கொண்டு ரங்க தான் இருக்கு பாய். பாயை கொண்டு ரங்க தான் இருக்கு.
எனக்கு இப்போ இந்த சின்ன இந்த அளவு ரெண்டு பெரிய வெளியோ இங்க ஒரு இந்த கையின் அளவு ரெண்டு பெரிய வெளியோ
அனலைதீவு வெளிச்ச வீடு வந்திருக்கிறது.
பெருநாண்டா
எடுத்துட்டு மாத்திரனே. கவனம்
வலிச்சு பார்க்குறேன் என்ன நின்றுடுது.
சூப்பரா இருக்கு.
இதாங்க நீ நியாயம் வந்து நீ அது தள்ளியில கொஞ்சம் போடலாம்.
அமைதியான நதியின் நிலை
ஓடம் அப்படியா?
ஓடும்.
அமைதியான நதியினிலே, இது நதி இல்லை கடல்.
அங்க கனடாவில இதுதானே, நான் இதுதானே நதி, அதை கடவுள் தான் சொல்றேன்.
என்ன என்ன பறக்கு
சீ லேக் தானே.
ம் ம்
ஒன் எக்ஸ்ல எடுக்கும்.
நல்ல ஒழுங்கு பார்க்க சொல்றேன். நான் போனை வச்சு போட்டு
ஏய் தாமரை தாமரை
எவ்வளவு கஷ்டப்பட்டு நிக்கிறான் வலிக்கணும் அதை விட்டு
பாருங்க, வலிக்கிறவன் வலிக்கிறவன் வேண்டாம், தனுஷன் வலிக்க ஓடுற ஓட்டம் வேண்டாம். ஐயோ பயமா கிடக்கு, ஆடுது போட்டு ஆடுது. குத்துங்க குத்துங்க. என்னதை கண்டுட்டு
தாமரை அனலைதீவு கரையை வந்து சேர்ந்துட்டோம் பாதுகாப்பாக.
கந்தாரு கந்தாரு.
என்ன சாமான்?
ஓகே, நன்றி தம்பி, பக்குவமாக கூட்டிகிட்டு வந்ததுக்கு.
இது.
நாங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் ஏற்கனவே எழுவதீவு, நைனாதீவு, அனலைதீவு, புளியந்தீவு எல்லா தீவுகளும் வந்து நாங்கள் போட்டிருக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் அந்த காணொளிகளையும் போய் பார்க்கலாம்.